அனைவருக்கும் வணக்கம். முருக பக்தர்கள் ஆவலுடன் எதிர்பார்த்து காத்திருக்கும் ஒரு விரத நாள் என்றால் அது ஐப்பசி மாதத்தில் வரக்கூடிய மகா கந்த சஷ்டி தான். முருகப்பெருமானின் அருளை பெறுவதாகும். தங்களின் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய மிக கடுமையான பிரச்சனைகள் தீர வேண்டும் என்றும் தங்களின் வேண்டுதல்கள் நிறைவேற வேண்டும் என்றும் பிரதமை துவங்கி சஷ்டி வரையில மிக கடுமையாக விரதமிருந்து பக்தர்கள் வழிபடுவதை வழக்கமாக வச்சிருக்காங்க. இன்னைக்கு நாம் அந்த வீடியோவில் மகா கந்த சஷ்டி விரதத்தின் சிறப்புகள் என்ன, திருச்செந்தூர் பற்றிய பல சுவாரஸ்யமான தகவலை பற்றி தெரிஞ்சுக்கலாம். உங்களுக்கு திருச்செந்தூர் முருகன் பிடிக்கும் அப்படின்னா முருகனுக்கு அரோகரா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கிழமைகளில் செவ்வாய் மற்றும் வியாழக்கிழமைகளும், நட்சத்திரங்களில் கார்த்திகை, விசாகம், பூசம் நட்சத்திரங்களும், திதிகளில் சஷ்டி திதியும் முருகப்பெருமானுக்கு மிகவும் சிறப்புக்குரியதாக இருக்குது. தேய்பிறை வளர்ப்பிறை என மாதத்திற்கு இரண்டு முறை சஷ்டி திதிகள் வந்தாலுமே வருடத்திற்கு ஒரு முறை ஐப்பசி மாதத்தில் வளர்ப்பிறையில் வளரக்கூடிய சஷ்டி திதியே மகா கந்த சஷ்டியாக எடுத்து கொண்டாடுகிறோம். முருகப்பெருமான் சூரனை வதம் செய்து தேவர்களை காத்து ஐப்பசி மாத சஷ்டியில தான் என புராணங்களில் சொல்லப்பட்டிருக்கு. இதை கொண்டாடும் விதமாக தான் ஐப்பசி மாத அமாவாசைக்கு பிறகு வரக்கூடிய பிரதமையில துவங்கி சஷ்டி வரையிலான ஆறு நாட்கள் அனைத்து முருகன் திருத்தலங்களிலுமே கந்த சஷ்டி விழா வெகு விமர்சையாக கொண்டாடப்படுவது வழக்கமாக இருக்கு. அதிலுமே முருகப்பெருமான் சூரனுடன் போரிட்டு வெற்றி கொண்ட திருச்செந்தூர் திருத்தலங்கள்ல இந்த விழா வெகு விமர்சையாக கொண்டாடப்படுது. இங்கு நடைபெறும் சூரசம்ஹார விழா உலக பிரசித்தி பெற்றதாக இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதம் கந்தசஷ்டி விழா அக்டோபர் இருபத்தி ரெண்டாம் தேதி துவங்கி அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதி வரையிலாக கொண்டாடப்படுது. சஷ்டி திதியான அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதி சூரசம்ஹாரமும், அக்டோபர் இருபத்தி எட்டாம் தேதி முருகப்பெருமான் தெய்வானை திருமண வைபவமும் நடைபெற வாய்ப்பு இருக்கு. மகா கந்த சஷ்டி விழாவின் போது லட்சக்கணக்கான பக்தர்கள் காப்பு கட்டியும் மாலை அணிந்தும் காப்பு கட்டாளமும் விரதத்தை இருந்து முருகப்பெருமானை வழிபடுவது வழக்கம். மிளகு விரதம், துளசி விரதம், இளநீர் விரதம் என பல வகைகளில் மகா கந்தசஷ்டி விரதம் பக்தர்களால் கொண்டாடப்படுவது வழக்கம். அது தவிர முருகப்பெருமானின் தீவிர பக்தர்கள் முருகப்பெருமானுடன் தாங்கள் வைத்த வேண்டுதல்கள் அல்லது கோரிக்கைகள் நடந்தே தீர வேண்டும் என்பதற்காக நாற்பத்தி எட்டு நாட்கள், இருபத்தி ஒரு நாட்கள், பதினோரு நாட்கள் என மிக கடுமையாக விரதமிருந்து வழிபடுவது வழக்கம். அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டம் நாற்பத்தி எட்டு நாள், இருபத்தி ஒரு நாள், பதினோரு நாள், ஆறு நாட்கள் விரதம் இருப்பவர்கள் எந்த தேதியில் விரதத்தை துவங்க வேணும் என்பதை தெரிந்து கொள்ளலாம். ஒரு மண்டலம் எனப்படும் நாற்பத்தெட்டு நாட்கள் விரதம் இருப்பவர்கள் ஏற்கனவே செப்டம்பர் பத்தாம் தேதியே தங்களுடைய விரதத்தை துவங்கி இருப்பாங்க. நாற்பத்தி எட்டு நாட்கள் விரதம் இருக்க முடியாது என்பவர்கள் அடுத்த கட்டமாக இருபத்தி ஒரு நாட்கள் இருக்கலாம். இந்த விரதத்தை எப்போது வேணாலும் துவங்கலாம்.
அது மட்டும் இல்லாமல் பதினோரு நாள் விரதம் என்பது அக்டோபர் பதினேழாம் தேதியும், ஆறு நாள் விரதம் என்பது அக்டோபர் இருபத்தி ரெண்டாம் தேதியும் துவங்கப்படுது. இத்தனை நாட்கள் எங்களால் விரதம் இருக்க முடியாது என்பவர்கள் ஒரே ஒரு நாள் மகா கந்தசஷ்டி விரதம் இருக்க நினைப்பவர்கள் சூரசம்ஹாரம் நடைபெறும் நாளான அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதி காலை துவங்கி மாலை சூரசம்ஹாரம் நிறைவடைந்த பிறகு விரதத்தை நிறைவு செய்யலாம். எத்தனை நாட்கள் விரதம் இருந்தாலுமே ஒரு வேளை உபவாசம் விரதம் இருக்கலாம். அப்படி முடியாதவர்கள் எளிமையான சைவ உணவுகளை எடுத்துக்கொண்டு விரதத்தை இருக்கலாம். சூரசம்ஹாரம் நாள் அன்று மட்டுமே முழு நாளும் உபவாசம் இருந்து முருகப்பெருமானை நினைத்து விரதம் இருந்தால் நிச்சயம் உங்களுடைய வேண்டுதல்கள் நிறைவேறும் என்பது சொல்லப்படுது. இப்படி விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபடுவது நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு மிகப்பெரிய தீர்வு கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். திருச்செந்தூர் கோவில் பல்வேறு சிறப்புகளை கொண்ட ஒரு கோவிலாக இருக்குது. இங்கு சூரசம்ஹாரம் வெகு விமர்சையாக நடைபெறும். அறுபடை வீடுகளில் ஐந்து மலைப்பகுதிகளும் திருச்செந்தூர் மட்டுமே கடற்கரையில் எழுந்தருளி அமைந்திருப்பது தனி சிறப்புக்குரிய ஒன்று அப்படின்னே சொல்லலாம். படையெடுத்து செல்லும் படை வீரர்கள் தங்கும் இடம்தான் படை வீடு. அதன்படி சூரபத்மனை வதம் செய்வதற்காக தளபதி வீரபாகு உள்ளிட்ட படை வீரர்கள் தங்கியிருந்த இடம்தான் திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவில். சூரபத்மன் எனும் அரக்கனை ஐப்பசி மாத வளர்ப்பிறை சஷ்டி என்று தன்னுடைய வைரவேல் கொண்டு வதம் செய்த தினம்தான் கந்த சஷ்டி விழா சூரசம்ஹாரம் என விமர்சையாக கொண்டாடப்படுது. சூரபத்மனை வெற்றி கொண்டதால் இங்கு கோவில் கொண்ட முருகப்பெருமான் ஜெயந்திநாதர் என்று விளங்கப்படுவதாகும். அதுவே பின்னால மருவி செந்தில்நாதர் என்றும் ஆயிருக்கு. அதே போல இந்த ஊர் திருஜெயந்திபுரம் என்பதில் இருந்து திருச்செந்தூர் எனவாகவும் மாறியிருக்கு. சிலப்பதிகாரம் குறிப்புகளின்படி ரெண்டாயிரம் ஆண்டுகள் பழமை வாய்ந்ததாக சொல்லப்படுது. இந்த இடம் திருச்சீர் அலைவாய் என்று அழைக்கப்பட்டதாகவும் இருக்கு. இந்த கோவிலில் ராஜகோபுரம் ஒன்பது அடுக்குகளை கொண்டு நூற்றி ஐம்பது அடி உயரமுடையதாக இருக்கு. முருகனின் இடது கையில தாமரை மலர் மற்றும் ஜடாமுடியோடு சிவயோகி போல காட்சி அளிக்கிறார். முருகனின் பின்புறம் இடது சுவற்றில் முருகன் பூஜை செய்வதாக சொல்லப்படும் பஞ்சலிங்கங்கள் இருக்கிறதாக சொல்லப்படுது. இந்த கோவிலில் மகா கந்தசஷ்டி விழாவின் கடைசி நாளில் தங்களூர் பெண்கள் முருகன் தெய்வானை திரு திருமணத்தை நடத்தி வைப்பதாகும். போர் முடிந்து முருகனின் உக்கிரத்தை குறைக்கும் விதமாகவும் முருகன் மீது மஞ்சள் திருநீற்று விளையாடுவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. இந்த கோவிலில் மகா கந்தசஷ்டி விழா வெகு விமர்சையாக கொண்டாடப்படுவதற்கு மற்றொரு காரணமும் உண்டு. சில முனிவர்கள் உலக நலனை காக்க ஒரு புத்திரன் வேணும் என கருதி ஐப்பசி மாத அமாவாசை என்று தொடங்கி ஆறு நாட்கள் யாகம் நடத்தி இருக்காங்க. இந்த கோவில் காலை ஐந்து மணி முதல் இரவு ஏழு மணி வரை நடை திறந்திருக்கும். முருகன் கோவிலில் ஒன்பது கால பூஜைகள் நடைபெறுவதாகவும் சொல்லப்படும். பல்வேறு சிறப்புகளை கொண்ட ஒரு கோவிலாக தான் திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவில் அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். கந்த புராணம் நம் சொந்த புராணம். ஆணவம், கன்மம், மாயை ஆகிய மூன்று மலர்களாக கட்டப்பட்டது. ஆன்மா ஆணை முகசூரனையும் முருகன் வெல்வது மாயை ஒழிப்பதாகும். சிங்கமுகசூரனை வெல்வது கண்மத்தை குறிப்பதாக. சூரபத்மனை வெல்வது ஆணவத்தை அழிப்பதற்காக. உண்ணா நோன்பு கொள்ள ஆணவம் அடங்கும். ஆன்மா ஆண் ஆண்டவனோடு ஒன்றுபடும். இந்த தத்துவத்தை விளக்குவதே கந்த சஷ்டி விழா அப்படின்னே சொல்லலாம். பொதுவாக சஷ்டி விரதம் இருப்பவர்கள் ஆறு நாட்களும் காலையில் நீரில் மூழ்கி நாம் வீட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றி முருகப்பெருமான மனதார வழிபட வேணும். உடலில் சுமை குறைவதால் மிக கடுமையான நோய்களை கூட உண்ணா நோன்பின் மூலம் நீக்கிவிட முடியும். உண்ணா நோன்பின் போது உடலில் நோயற்ற திசுக்களோ அல்லது கரைக்கப்படுகிறது. கொழுப்பு கடந்த உடல் கொண்ட மனிதன் உண்ணா நோன்பின் போது மறைமுகமாக உண்டு கொண்டு இருக்கிறார். உள்ளுறுப்புகள் வீணாக சுற்றியிருந்த பகுதிகள் கரைக்கப்படுகிறது. உண்ணா நோன்பு என்பது எளிய ஆனால் சிறப்பான ஊட்டச் செயலாக அமைந்து உடலை காக்கிறது. உண்ணா நோன்பின் போது உடல் ஓய்வடைகிறது என்பது சொல்லப்படுது. எல்லா உறுப்புகளுமே அமைதி கிட்டுகிறதாகும். நரம்புகள் தளர்ச்சி நீங்குகிறது. வெப்பநிலை மாறி தன்மை ஏற்படுத்துகிறது. கழிவு பொருட்களை உடல்ல இருந்து வெளியேற்ற இயற்கை கொள்ளும் வழிகளை உண்ணா நோன்பு மிகவும் சிறந்ததாக இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இரத்தமும் நிணநீரும் தூய்மைப்படுவதாகும். காம உணர்வு திணிகிறது. தூய நினைவுகள் வளர்கிறது. மனிதனின் சக்தி பக்குவத்தின் ஆய்வு நிலை நினைவு கூறும் சக்தி. அது மட்டும் இல்லாமல் உண்ணா நோம்பினால் இளையவரும் முதியவரும் புதுப்பிக்கப்படுகிறாங்க. உடல் உறுப்புகள் மாத்திரம் இல்லாமல் உடலியல் செயல்களில் இது நிகழ்கிறதாக சொல்லப்படுது அப்படின்னு சொல்லலாம். சஷ்டி அன்று நாம் இரவுல செந்தில் நாயகரை நூற்றி எட்டு மகாதேவர் முன் அமர்த்தி யாக சாலையில குடும்பத்தின் நீர் கொண்டு வருவார். செந்தில் நாயகர் கண் முன்னாடி பிடித்து நம்ம கண்ணாடி முன்பு அபிஷேகம் நடைபெறும். இந்த சாயா அபிஷேகம் எனப்படுவதாகும். இதை கண்டு வளர்வதன் மூலம் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். அரு ஆறுமுக பெருமானை பனிரெண்டு கைகளோடு ஆறு நாட்களில் மட்டுமே தரிசிக்கலாம். மற்ற நாட்களில் கைகளில் துணிகளால் மூடப்பட்டிருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. ஏன்னு நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.